வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, பாராளுமன்ற உறுப்பினர், யாழ்ப்பாணம். நாங்கள் இன்றைக்கு திருகோணமலைக்கு எங்களுடைய சுயேட்சை குழு வந்து எங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவது சம்பந்தமாக ஏற்கனவே பசு சின்னத்திலையும் வண்டில் சின்னத்திலையும் ரெண்டு சுயேட்சை குழு வந்து திருகோணமலை மாவட்டத்தின் உப்புவெளி பிரதேச சபையிலையும் மற்றது பட்டினம் சூழல் பிரதேச சபையிலையும் வந்து அவர்கள் ஏற்கனவே நொமினேஷன் தாக்கல் செய்திருந்தவர்கள் ஊசி சின்னத்தை எடுக்கவில்லை. இப்போது நாங்கள் திருகோணமலைக்கு வந்ததன் நோக்கம் அந்த ரெண்டு சுயேட்சை குழுவையும் எங்களுடைய பஃப்ரா அல்லது வந்து எங்களுடைய ஊசி கட்சிக்கு வந்து உள் வாங்குவதற்கான ஒரு ஆரம்ப கட்ட ஒரு டிஸ்கஷன் ஒன்றுக்காக தான் வந்திருந்தாங்க. இந்த ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமாக நீங்கள் கேட்ட கேள்வி வந்து இந்த ஆழ்ந்த மனதில் வந்து ஒரு நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை. ஆனால் கிடைக்க வேணுமென்றது மனசில் இருக்கிற வறிய வெற்றிடம். கிடைக்குமான்றது ஒரு கேள்விக்குறி. ஏனென்றால் பிள்ளையான அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள், பிள்ளையானுடைய டிரைவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள். ஆனால் மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம் அல்லது கோத்தபாய ராஜபக்சவாக இருக்கலாம் அல்லது மைத்திரிபால சிறிசேன அப்போது இருந்த ஜனாதிபதி நல்லாட்சி அதே இதாக இருக்கலாம். யாருமே அவர்களுடைய பழைய அரசாங்கத்தை தோண்டுவதாக இல்லை. அந்த அம்பைத்தான் எடுத்திருக்கிறார்கள். அம்பு எய்தவனை பார்க்கவில்லை, அம்பைத்தான் எடுத்திருக்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தேர்தல் கால விளையாட்டாகவும் இது ஒரு பிளான் பண்ணி செய்யப்பட்ட ஸ்டேஜாகத்தான் நான் பார்க்கிறேன். மக்களுடைய நீதி இந்த அரசாங்கத்திலையும் கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போட ஜனாதிபதிக்கு வாக்கு போடுங்க என்று சொன்ன நான் இப்ப நானே சொல்கிறேன் என்றால் எனக்கு அதில் ஒரு பெரிய சந்தேகம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது சற்று மக்களை ஏமாற்றுகிற வேலையாக போகிறது. ஆனால் உண்மையான சூத்திரதாரிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அசாத் மௌலானா கொடுத்திருக்கின்ற யூஎன்னுக்கு கொடுத்திருக்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ், அந்த அபிடவிட் வைத்துக் கொண்டாவது சில பேரை அரெஸ்ட் பண்ணலாம்.
செய்தி உள்ளிட்ட ஏனைய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Thinakaran.com செய்திகளோடு இணைந்திருங்கள்.